என்ன செட்டியூர் வந்துட்டாங்க.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே
Mettur Killer Kings Alangulam.
Two point
One point Panaiyadipatti.
time out Chettiyoor time out.
வச்சுட்டான். கொண்டலூர் மூன்று வெற்றி புள்ளிகள், முத்தான மூன்று வெற்றி புள்ளிகள் கொண்டலூர் அணியினருக்கு.
அணியினர் எட்டு வெற்றி புள்ளிகளும் ஏழு வெற்றி புள்ளிகளும் ஒன்று.
கொண்டலூர் பதினொன்னு, பனையடிப்பட்டி ஒன்பது. கொண்டலூர் பதினொன்னு, பனையடிப்பட்டி ஒன்பது.
ஆட்டக்காரர் செட்டியூரணின் நம்பிக்கை நட்சத்திரம்.
ஜெயமாருதி வெட்டாடிப்பட்டி செவன் சேவம்புரம். ஏன்னா சீக்கிரம் வந்துருங்க, உங்களுக்கு உடனே வந்துருங்க, லேட்டாகி இருக்காத பிறகு.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஜூனியர் குருமன் கேஎம்சி கழனிக்குளம் இவர்களுக்கு மூன்றாவது அழைப்பு. இந்த ஆட்டம் நடைபெறவில்லை.
பனையடிப்பட்டி அணியினருக்கு சூப்பர் டேக்கிள் ஆன்.
மணிவேலு புலங்குளம் சூசன் கோப்.
பி கிரவுண்டு
பனையடிப்பட்டி அணியினருக்கு super tackle on.
செட்டியூரின் கோட்டைக்குள் ஐந்தாம் கட்ட வரை கரெக்டா பண்ணின பிடிக்காதங்க.
Third raid, third raid.
நடுவரின் தீர்ப்புக்கு மதிப்பு கொடுங்க. நடுவரின் தீர்ப்பு இறுதியான இறுதியானது.
Panaiyadipatti அணியினருக்கு தேர்ட் ரைட்.
நடுவரின் தீர்ப்பு
Third raid Chettiyoor third raid.
பன்னெண்டு Panaiyadipatti.
Chettiyoor third right.
தம்பி ஆடியன்ஸ்லாம் வெளியே இருந்து பேசுங்க. ஆடியன்ஸ்லாம் வெளியே. ஆ கொண்டலூர் அணியினர் பதினொ பதினொன்று, பனையடிப்பட்டி அணியினர் பன்னெண்டு.
செட்டியூர் அணிக்கு மேலும் ஒரு வெற்றி புள்ளி. செட்டியூர் பத்து வெற்றி புள்ளி.
One point Chettiyoor.
ஒன்று.
Jayamaruthi எட்டாவது அணியினரும் செவன் ரோஸ் சேவாம்புரம் அணியினரும் தங்களை தயார்படுத்தி ஆடுகளம் ஆடுகளம் வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஐந்தாம் எட்டு எட்டு புள்ளியாக இருக்கு. புள்ளியின் ஏழு. புள்ளிகளின் வித்தியாசமா ஏழு. செட்டியூர் பத்து, ஐந்தாவது எட்டு. வெளியூர் அணிகள் வந்திருந்தால் தங்களை தங்களது பெயரை பதிவு பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஒன் போனஸ் வெகுமதி, ஒன் போனஸ் வெகுமதி.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஜூனியர் குருமன் கேஎம்சி கழனிக்குளம் பதிவு பண்ணும்படி
One point
கோட்டைக்குள்
கேட்டுக்கொள்கிறோம்.
Poovanur கோட்டைக்குள் செட்டியூர் அணி வீரர்.
ஆடனூர் கோட்டைக்குள்
லாஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ் பிளே.
ஐந்தாம் கட்டத்துக்கு மேலும் ஒரு வெற்றி புள்ளி புள்ளிகளின் வித்தியாசமாக ஒன்று.
இரு அணிகளும் சமநிலை பன்னெண்டு பன்னெண்டு. இரு அணிகளும் சமநிலை பன்னெண்டு பன்னெண்டு. இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஏ கிரவுண்ட்ல கலன் திப்பனம்பட்டி அசத்தல் பிரதர்ஸ் Shanmugapuram Royal sports club Sundarapandiyapuram.
ஆலங்குளம் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும்.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஜூனியர் குருமன் கேஎம்சி கழனிக்குளம் தங்களை தயார்படுத்திக் கொண்டு ஆட்டத்திலிருந்து பக்கம் பி கிரவுண்ட் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு வெற்றி புள்ளி கூழாங்குளம் கூழாங்குளம் அணியினருக்கு தேர்ட்
இரு அணிகளும் சமநிலை பன்னெண்டு பன்னெண்டு. இரு அணிகளும் சமநிலை பன்னெண்டு பன்னெண்டு.
ஒன்று.
ஒருவருக்கொருவர் சளைத்தவர்.
ஒரு வெற்றி புள்ளி ஆடனூர் அணியினருக்கு. திருப்ப கையில் வருவாங்க.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே junior Kuruman Kalanikulam.
Time out for Kundalur.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஜெயம் மாதிரி வெங்கால்பட்டி செவன் ரோஸ் சேவாந்திரம்.
ஐந்தாம் கட்டளைக்கு மேலும் ஒரு வெற்றி புள்ளி. Off time.
Third raid Chettiyur third raid.
Chettiyoor பத்து வெற்றி புள்ளிகளும் ஐந்தாம் கட்டளை
Chettiyur அணியினருக்கு third raid two or
King maker Sakthi Nagar, S P K brothers Sabari Nagar தயார் நிலையில் இருக்கும்.
பத்து இரண்டும் சமநிலை.
என்னதுல
இரண்டும் சமநிலை.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகிழமை ஜெயமாரி வெங்கால்பட்டி செவன் ரோஸ் சேவாந்திரம்.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஜூனியர் குறும்பை KMC Kallukulam.
third raid third raid
இதுக்கு அடுத்தால பத்தொன்பதாயிரம் சுரண்டை
அண்ணா கையில வைங்க. ஆளுநர் ஒரு வெற்றி புள்ளி. ஆளுநர் அணியினர்
ஜூனியர் குறும்பை
third raid
இரண்டு வெற்றி
கலைக்குளம்
Panaiyadipatti அணியினருக்கு தேர்ட்.
புள்ளிகளும் மணியடர் குளம் அணியினர் ஒரு வெற்றி புள்ளிகளும் ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
பத்தொன்பதாயிரம் சுரண்டை அணியை தங்களை தயார்படுத்திக் கொண்டு கேட்டுக்கொள்கிறோம்.
புள்ளி வித்தியாசம் ஒன்று.
பன்னெண்டு பன்னெண்டு இரு அணிகளும் சமநிலை.
பட்டணம்
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே Kalam Thippanampatti Asal brothers Pathinanapatti.
பண்போலி தங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். உலகநாதனுக்கு நன்றி. முடிக்க முடியாது. இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே junior குறும்பை தங்களை வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
Third raid third raid Kondalur அணியினருக்கு third raid. Kondal
உங்களுக்கு இறுதி அழைப்பு. இரண்டும் சமநிலை. ஆட்டம் கொஞ்சம் மந்தமாக போய்கொண்டிருக்கிறது.
one point Kondalur.
விறுவிறுப்பாக ஆடும்படியாக உங்களை தாழ்மையை கேட்டுக்கொள்கிறோம்.
பதினான்கு பதிமூன்று. கொண்டலூர் பதினான்கு, பனையடிப்பட்டி பதிமூணு.
லைன் நம்பர் சரி, லைனை கவனிப்பாக பார்க்க வேண்டும்.
கொண்டலூர் ஆட்டம். ஏன்னா இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே களம் திப்பனம்பட்டி அசல் பிரதர்ஸ் பதினாறுபட்டி தங்களை தயார் நிலையில் வச்சுக்கோங்க.
ஐந்து வெற்றி புள்ளிகளும் பூவனூர் அணியினர் மூன்று வெற்றி புள்ளிகளும் பெற்று ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
மேட்ச் முடிஞ்ச உடனே வரணும்.
செவன் ரோஸ் சேவாந்திரம்.
புள்ளிகளின் வித்தியாசமோ இரண்டு.
பதினாறு பன்னெண்டு வெற்றி புள்ளிகள்.
ஆ மேலும் அருமையானது.
பத்து லைன் நம்பர்
கிரவுண்ட் பியில் இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே U S L Mettur Killer Kings Alangulam.
ஒரு வெற்றி புள்ளி Panaiyadipatti. இரு அணிகளும் மீண்டும் சமநிலை பதினான்கு பதினான்கு. Third raid third raid third raid Panaiyadipatti அணியினருக்கு தேர்ட் ரைட்.
ஐந்தாவது இரண்டு வெற்றி
பனையடிப்பட்டி அணியினருக்கு இரு அணிகளும் சமநிலை. ஒருவருக்கொருவர் சளைத்தவர்கள் அல்ல.
பதினாறு வெற்றி புள்ளிகள் ஐந்தாம் கட்டளை.
Third raid do or die.
பதினஞ்சு பதினொன்று செட்டியூர். புள்ளிகளின் வித்தியாசம்.
மேலும்
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஜூனியர் குறும்பை கேஎம்சி
ஒரு வெற்றி புள்ளி கூழங்குளம் அணி.
ஆ மேலும் ஒரு வெற்றி புள்ளி பனையடிப்பட்டியினருக்கு பதினைந்து பதினைந்து.
தங்களை
இரு அணிகளும் சமநிலை.
மூன்று புள்ளி ஆடுகின்ற புள்ளி வித்தியாசமும் ஒன்று.
பனையடிப்பட்டி செகண்ட் ரெண்டு டைம் அவுட் ஓவர்.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே Jayamari Vengalpatti seven rose
பனையடிப்பட்டி ரெண்டு time out over.
மிகவும் சிறந்த ஒரு ஆட்டத்தை
Sevandaram. என்னை கிரவுண்டு கிட்ட வந்துருங்கண்ணே.
பெற்று டீமுக்காக வெற்றியை தேடி தந்தவர். இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே junior குறும்பை கேஎம்சி கலைஞர் தங்களை தயார்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள்.
Last one minute அப்படின்னா இரு அணிகளும் சமநிலை பதினைந்து பதினைந்து. கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
உங்களுக்கு இறுதி அழைப்பு.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே களம் திப்பனம்பட்டி அஸ்தல் பிரதர்ஸ் பத்தனாபட்டி ஏ கிரவுண்டு வாங்க.
விறுவிறு அணிகள் வந்திருந்தால் தங்கள் தங்கள் பெயரை பதிவு பண்ணுமாறு
Third raid.
இரு அணிகளும் சமநிலை பதினைந்து பதினைந்து.
Third raid அப்புறம் அந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே அம்மன் ரோஸ்
கொண்டலூர் பதினைந்து.
கோழிக்காரன் முருகன் அவர்களுக்கு நன்றி.
கூழாங்குளம் பாரத் ஸ்போர்ட்ஸ்ல திருநெல்வேலி. அந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ரோஜா கோட்டம் கருமனூர் கருவந்தா.
பாரதி செட்டியூர் ஏழு வெற்றி புள்ளிகள், உதயம் ஏ பூவனூர் நான்கு வெற்றி புள்ளிகள்.
அடுத்த ஆட்டம் முடிந்த மறுகணமே அஸ்தல் பத்மநாபட்டி முல்லை மணிக்கடை அணியினர் மூன்று வெற்றி புள்ளிகள் ஆடுகின்றனர். இரு அணிகளும் சமநிலை.
இரு அணிகளும் சமநிலை பதினைந்து பதினைந்து. விளையாட்டு டை.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஜெயமாரி வைக்கால்வெட்டி சவுன் சவுண்டர சேகாம்பரம்.
பாரதிய வருகிறேன்.
ஆன அதுக்கடுத்து அம்மன் சுரங்கோட்டை பாரத் ஸ்போர்ட்ஸ் கிளப் திருநெல்வேலி. அதுக்கடுத்து ரோஜா கோட்டம் கருமனூர் சக்தி கருவந்தா.
ஆ ஏ கிரவுண்டில் அருமையான ஆட்டம்.
அண்ணே தேவையா வாங்கினேன்.
Match tie.
எங்க மாடல் அணியினர் மூன்று வெற்றி புள்ளிகளும்
செட்டியூர் தேர்ட்
செட்டியூர் கோட்டைக்குள் பூவனூர் அணி வீரர்.
மூன்று வெற்றி புள்ளிகளும் ஆடுகள்.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே E S L Mettur Killer Kings Alangulam.
ஐந்தாம் கட்டளையில் மேலும் ஒரு வெற்றி புள்ளி. இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஜூனியர் குருந்தை கேஎம்சி கலைஞர்களும் தங்களை
ஏன்னா கொஞ்சம் மைக்கு சவுண்டை கூட்டுங்கண்ணே.
Third raid Chettiyour third raid
கொஞ்சம் மைக்கு சவுண்டை கூட்டுங்க, அங்க ஒண்ணும் கேட்க மாட்டேங்குது. தேர்ட் ரைடு புலங்கலம் அணியினருக்கு தேர்ட் ரைடு.
do or die.
செட்டியூரனை பன்னெண்டு வெற்றி புள்ளிகளும் ஐந்தாம் கட்டளையில் பதினாறு வெற்றி புள்ளிகளும்.
One.
கட்டர்னு அருணு
ஒரு வெற்றி புள்ளிகள் ஆடனூர் அணியினருக்கு.
Chettiyour அணியினர் எட்டு, பூவனூர் ஐந்து.
ஆடனூர் அணியினர்
ஒன்பது, பூவனூர் ஐந்து. Super tackle on.
அண்ணே, இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே கலந்து விடமட்டி அசல் சந்திராபட்டி.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஜெயமாரி வைக்கல்வெட்டி சவுண்டர் சிவகாரம்.
அதனைத் தொடர்ந்து star Dharmapuram Sundarapandiyapuram
நான்கு.
அதுக்கடுத்து
Royal sports club.
ஐந்தாம் கட்டளை செட்டியூர் அணி வீரர் வேற பல
அம்மன் சூரங்கோட்டை பாரத் ஸ்போர்ட்ஸ் கிளப் திருநெல்வேலி.
அண்ணா கொஞ்சம் தள்ளி நில்லுங்கண்ணே, கொஞ்சம்
வெற்றி புள்ளிகளை தேடி
ஆடனூர் அணியினர் நான்கு வெற்றி புள்ளிகளும் மணியக்கடல் புலங்குளம் மூன்று வெற்றி புள்ளிகளும் பெற்று ஆடிக்கொண்டிருக்கிற புள்ளிகளின் வித்தியாசமும் ஒன்று.
தள்ளி நில்லுங்க. டேய் லைனை போடுங்க கரெக்டா.
தேர்ட் ரைட் ஆடனூர் அணியினருக்கு third raid do or die raid.
அந்த லைன் நம்பர் யாரு?
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஜூனியர் குருந்தை கேஎம்சி கலைஞர்களும் தங்களை தயார்படுத்திக் கொண்டு
இந்த கோடு மட்டும் போடுங்க.
இரண்டு வெற்றி புள்ளிகள் எம்ஜிஎம் மாடர்ன் அணியினருக்கு.
ஐந்து நிமிட ஆட்டம், கடைசி ஐந்து நிமிட ஆட்டம்.
எம்ஜிஎம் மாடர்ன் அணியினர் ஆறு வெற்றி புள்ளிகளும் மணிகடல் புலங்குளம் மூன்று வெற்றி புள்ளிகளும் பெற்று ஆடி வருகின்றனர்.
புள்ளிகளின் வித்தியாசமா நான்கு.
புள்ளிகளின் வித்தியாசமும் மூன்று.
ஏனே ஜூனியர் ஏபிஎம் அரியபுரம் கேப்டன் மேடைக்கு வாங்கண்ணே. ஜூனியர் ஏபிஎம் அரியபுரம் கேப்டன் மேடைக்கு வாங்க.
போனஸ் பாயிண்ட். ஐந்தாம் கட்டளை போனஸ் பாயிண்ட்.
அண்ணே ஏ கிரவுண்டுக்கும் பி கிரவுண்டு ஏண்ணே.
செட்டியூர் அணி கடைசி நான்கு நிமிட ஆட்டம். செட்டியூர் அணிக்கு தேர்ட் ரைட். இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே
Third raid Chettiyour third raid.
மேலும் செட்டியூர் அணி ஒரு புள்ளி. இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஜூனியர் குருந்தை கேஎம்சி கலைஞர் தங்களை தயார்படுத்திக் கொண்டு உங்களுக்கு இறுதி அழைப்பு.
ஒரு வெற்றி புள்ளி ஆடனூர் அணியினருக்கு.
புள்ளிகளின் வித்தியாசமா நான்கு.
ஆடனூர் அணியினர் ஏழு வெற்றி புள்ளிகளும் மணி ஆடனூர் அணியினர் பதினோரு வெற்றி புள்ளிகளும் மணியாத பூலாங்குளம் மூன்று வெற்றி புள்ளிகளும் பெற்று ஆடுகின்றனர். புள்ளிகள் வித்தியாசமோ ஏழு.
ஏன்னா அரியபுரம்
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே களம் திப்பனம்பட்டி.
என்ன வாங்க.
மூக்கன்
பத்து வெற்றி புள்ளிகளும் உதயம் பூவனூர்.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே பூலாங்குளம் அணியினருக்கு.
ஐந்தாம் கட்டளைக்கு தேர்ட் ரைட். கடைசி இரண்டு நிமிடம் புள்ளிகள் வித்தியாசமா ஐந்து.
செட்டியூர் கோட்டைக்குள் பூவனூர் அணி வீரர்.
ஆ match start.
Poolankulam அணியினர் நான்கு வெற்றி புள்ளிகளும் வெங்கை மடனூர் பதினோரு வெற்றி புள்ளிகளும் பெற்று ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
First raid Kondalur number seven.
புள்ளிகளின் வித்தியாசமோ ஏழு.
என இஎஸ்எல் மேட்டூர் கில்லர்கிங் சாலங்குளம் ரெடியா இருங்கண்ணே.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஜெயமாரி எல்ஐசி சவுண்டர் சேகாம்பரம் கிரவுண்டு கிட்ட வந்துட்டீங்களா? என்ன மேட்ச் முடிய போகுது.
ஏனே கொஞ்சம் சீக்கிரம் வாங்கண்ணே, கிரவுண்ட் ஃபுல்லா எம்டியா இருக்கு. டக்கு டக்குன்னு மேட்ச் அடிச்சவங்க பின்னாடியே வந்துருங்க.
ஏன்னா இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஜெயமாரி தேர்ட் ரைட் வெங்கை மடனூர்
ஐந்தாவது இருபது வெற்றி புள்ளிகளும்
ஒரு வெற்றி புள்ளி Panaiyadipatti.
பதினாலு.
புள்ளிகளும் ஆடிக்கொண்டார். ஏழு புள்ளிகள் வித்தியாசம்.
Time out.
First raid Panaiyadipatti.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஜூனியர் குடும்பம்
First raid Panaiyadipatti
அண்ணா எல்ஜிஎம் டூ time out over.
அணிகள் தங்கள் பெயரை
number eighteen.
வெளியூர் அணிகள் வந்துன்னா தங்களை பெயரை பதிவு பண்ண அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
One point Panaiyadipatti. One point Panaiyadipatti. Second raid Kondalur.
Chettiyoor அணி மேலும் ஒரு புள்ளிகளின் வித்தியாசமோ ஆறு.
One point Panaiyadipatti. Second raid Panaiyadipatti
ஆட்டம் நிறைவு பெற உள்ளதால் junior
number three.
Third raid Poolankulam அணியினருக்கு third raid two or die raid.
Second raid number three.
Chettiyoor அணிக்கு மேலும் ஒரு வெற்றி
Third raid
One point
புள்ளி.
பூவனூர்
Panaiyadipatti.
புள்ளிகள் வித்தியாசமோ ஐந்து.
அணியினருக்கு third raid do or die.
கேட்ட வீடு சீக்கிரம் வாங்க.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
ஏன்னா லைன்ல வாங்க.
நாலு நாலு பனையடிப்பட்டி.
ஆடனூர் ஒரு வெற்றி புள்ளி ஆடனூர் அணியினருக்கு. ஆடனூர் அணியினர் பதினெட்டு வெற்றி புள்ளிகளும் மணியர் பூலாங்குளம் நான்கு வெற்றி புள்ளிகளும் பெற்று புள்ளிகள் வித்தியாசமும் எட்டு.
பனையடிப்பட்டி நான்கு, கொண்டலூர் புள்ளி கணக்கை துவங்கவில்லை. பனையடிப்பட்டி நான்கு, கொண்டலூர் புள்ளி கணக்கை துவங்கவில்லை.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகிழமை அம்மன் கருங்காபுரம் ஜெயமாருதி வெக்கால்பட்டி.
இரண்டு வெற்றி புள்ளிகள் கொண்டலூர்.
ஏ சுதே
த்ரீ பாயிண்ட் டூ மூன்று வெற்றி புள்ளிகள் ஐந்தாம் கட்டளை.
கொண்டலூர் ரெண்டு, பனையடிப்பட்டி நான்கு.
மூன்று வெற்றி புள்ளிகள் ஐந்தாம் கட்டளை.
Third raid Chettiyur
வாழ்த்துக்கள் செட்டியூர் நன்றி.
do or die.
Adanur அணியினர் பதிமூன்று வெற்றி புள்ளிகளும் மணியர் பூலாங்குளம் அணி நான்கு வெற்றி புள்ளிகளும் தேவையான புள்ளி வித்தியாசமும் ஒன்பது.
வாங்க. ஆட்டம் நிறைவு பெற்றது. ஜூனியர் குடும்பம் கிரவுண்ட் உடனடியாக கிரவுண்ட் பக்கம் வரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஆட்டம் கொடுக்கப்படும்.
Chettiyur ஐந்து.
முடிந்த மறுகிழமை ரோஜாகுடம் கருவனூர்
செட்டியூர் கோட்டைக்குள் பூவனூர் அணி வீரர்.
பனையடிப்பட்டி ஆறு, கொண்டலூர் நான்கு.
சக்தி சர்வண்டா. அந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே அசத்தல் பத்தினார்பட்டி முல்லை முத்தூர் ஒரு வெற்றி புள்ளி மணியக்காரர் பூலாங்குளம்.
செட்டியூர் பதினாறு, பூவனூர் எட்டு.
மணியக்காரர் பூலாங்குளம் எட்டு வெற்றி புள்ளிகளும் வெங்கை மடனூர் பதிமூன்று வெற்றி புள்ளிகளும் பெற்று ஆடிக்கொண்டிருக்கின்றன.
லாஸ்ட் ரைட். பனையடிப்பட்டி ஆறு, கொண்டலூர் நான்கு. பனையடிப்பட்டி ஆறு, கொண்டலூர் நான்கு.
தம்பி தள்ளி போ.
ஜூனியர் குடும்பம் வந்துவிட்ட காரணத்தால் தலைமை லைன் நம்பர்
பூவனூர் கோட்டைகள் செட்டியூர் அணியினர்.
ஒரு நம்பிக்கை நட்சத்திரம் மதிய மன்றத்துக்கு நன்றி.
டீமே ஒழுங்கா பாடுற.
மூணாவது ஒரு ஆட்டக்காரர்
சகல் சகல்
வந்துவிட்ட காரணத்தால் கவனித்து கவனிக்கிறோம். வாரியா வரலையா?
ஒன் பாயிண்ட் பன்னெண்டு பட்டி ஏழு நாலு.
அவங்களை வெற்றி பெற்றது அறிவிச்சிருவோம். லைன் நம்பர் போடுங்க, லைன் நம்பர் கவனத்தில் போடுங்க.
இரண்டு வெற்றி புள்ளிகள் எஞ்ச மாடனூர் அணியினருக்கு.
கவனிங்க.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகமே ஜெயமாரி வெக்கால்பட்டி சவுண்டா சிவகாம்பரம் என மேட்ச் முடிய போது கிரவுண்ட் கிட்ட வந்துருங்க.
பாரதம் கபடி குழு
கடைசி ஐந்து நிமிடம் ஆட்டம். ஏன்னா ஜெயமாரி வெக்கால்பட்டி சவுண்டா
ஹலோ ஹலோ,
ஜூனியர் கபடி குழு நண்பர்கள் வந்துவிட்ட
சிவகாம்பரம் சீக்கிரம் வந்துருங்கண்ணே.
கமிட்டியாளர்கள் எங்க இருந்தாலும்
காரணத்தால்
அதனை அடுத்து அம்மன் சுரங்கோட்டை பாரத் திருநெல்வேலி.
பி கிரவுண்ட்ல ஏழை போட்டு
அதனை
அறிவிக்கப்படுறோம்.
லைனை கரெக்ட் பண்ணுங்க.
அடுத்து ரோஜாக்கோட்டம் கரவனூர் சக்தி கரவந்தா.
ஆ, மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கூண்டலூர்.
எங்க இருந்தாலும் கமிட்டியாளர்கள் உடனே பி
அந்த ஆட்டம் முடிந்த முறையிலுமே அசத்தல்
விளையாட்டு முடிந்தது. இதில் பனை
கிரவுண்டுக்கு லைனை கரெக்ட்
பெத்தனாப்பட்டி முல்லையின் முதுநகர் என
பனையடிப்பட்டி அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்க
பண்ணுங்க.
வாங்க.
அறிவிக்கப்படுகிறது.
லைன் போடலன்னு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. உடனே
பனையடிப்பட்டி கேப்டன்
எஞ்ச மாடலூரினர் பதினைந்து வெற்றி புள்ளிகளும் மனிதர்கள் புலங்குளம் எட்டு வெற்றி
பி கிரவுண்டுக்கு லைனை கரெக்ட் பண்ணுங்க.
இரண்டு பெரிய டீம் உள்ளது.
புள்ளிகளும் வித்தியாசம். புள்ளியின் வித்தியாசமோ ஏழு.
கலந்து விடம்பட்டி அசல் பிரதர்ஸ் பெதனாப்பட்டி. கலந்து விடம்பட்டி அசல்
இந்த ஆட்டம் முடிந்த
என்ன V S L
brothers
மறுகணமே ஜெயமாரி வெக்கால்பட்டி
Mettur Killer Kings Alangulam ground கிட்ட வந்துருங்கண்ணே.
கரெக்டா லைன் நம்பர் போங்க.
செவன் ரோஸ் சிவகாம்பரம். ஏன்னா கிரவுண்டு கிட்ட வந்துருங்கண்ணே.
சரியா போடுங்க.
அப்பளே அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். சீக்கிரம் கிரவுண்டு கிட்ட வந்துருங்க. கூடுமா இருக்காதீங்க. ஒரு வெற்றி புள்ளி மனித பறவை கூழாங்குளம்.
ஜூனியர் குருவே வந்துவிட்ட காரணத்தால் கவனம் வாங்க வேண்டியா.
தேர்ட் ரைட் கூழாங்குளம் அணியிலிருந்து டூ டை ரைட். கடைசி நான்கு நிமிட ஆட்டம்.
கலந்து விடம்பட்டி அசல் பிரதர்ஸ் பெதனாப்பட்டி.
தேர்ட் ரைட் Chettiyur அணியினருக்கு third raid.
Third right.
லைனை இருக்கல அப்படின்னா
Last five minutes.
ஜெயமாரி வெக்கால்பட்டி
ஏன்னா கடைசி அஞ்சு நிமிஷம்.
யார் கமிட்டி?
V S L Mettur Killer Kings Alangulam.
மனித சீக்கிரம் வாங்க.
ஏன்னா கிரவுண்ட் கிட்ட வந்துருங்க.
ராஜேந்திரன் மைக் பேசிட்டு இருக்கான்.
V S L Mettur Killer Kings Alangulam ground கிட்ட வந்துருங்கண்ணே.
கலந்து விடம்பட்டி அசல் பிரதர்ஸ் புத்தனாப்பட்டி. கலந்து விடம்பட்டி அசல் பிரதர்ஸ் புத்தனாப்பட்டி.
கடைசி ஐந்து நிமிடம்.
சீக்கிரம் வாங்கண்ணே.
சீக்கிரம் லைன் நம்பர் போங்க.
கலந்து விடம்பட்டி அசல் பிரதர்ஸ் புத்தனாப்பட்டி.
பாரதம்
சார்பன் மாபுரம் ராயல் ஸ்போர்ட்ஸ் கிளப் சுந்தராமட்டி ரெடியா இருங்க.
தேர்ட் ரைட்
போங்க.
அசல் பிரதர்ஸ்
ஜூனியர்
லைன் நம்பர்
புத்தனாப்பட்டி.
லைன் நம்பர்
மாறி மாறி லைன் நம்பர் போ.
லைன் நம்பர் யாரு?
ஒன் பாயிண்ட் பதினோரு வெற்றி புள்ளிகளும் புள்ளிகளின் வித்தியாசமும் ஆறு.
செவன் சிவகாம்பரம் வாங்க சீக்கிரம் சீக்கிரம்
என்னது
இந்த ஆட்டம் முடிந்த வருடமே ஜெயமாரி எப்படி செவன் சிவகாம்பரம்.
அதான் தள்ளி போச்சு.
ஆ சீமான் வருகைக்கு நன்றி.
என்னதுல வேணும்? சகாரா பாய்ஸ் பால்வண்ணநாதபுரம் விஎம்சி வெங்கடாம்பட்டி ரெடியா இருங்க.
இரண்டு வெற்றி புள்ளிகள் மனிதகுல பூலாங்குளம் அணியினருக்கு. மனிதகுல பூலாங்குளம் அணியினர் பதினோரு வெற்றி புள்ளிகளும் எஞ்ச மாணவன் அணியினர் பதினாறு வெற்றி புள்ளிகளும் பெற்று ஆடுகின்றனர்.
வந்துட்டாங்களா?
புள்ளிகள் வித்தியாசமோ ஐந்து. அண்ணே டூ டைம் ஓவர் ஆடனூர்.
அசத்தல் பிரதர்ஸ் வருகைக்கு மிக்க நன்றி. லைனை போடுங்க. லைனை பேர்
எம் மாடான அணியினர் பதினாறு வெற்றி புள்ளிகளும், மணியோட புலங்குளம் அணியினர் பதினோரு வெற்றி புள்ளிகளும் பெற்று ஆடுகின்றனர். புள்ளியின் வித்தியாசமா ஐந்து.
அண்ணே அசத்தல் பிரதர்ஸ் வந்துட்டாங்க.
முடிந்த மறுகணமே பத்தொன்பது சுரண்டை கொண்டு
களம் திப்பனம்பட்டி. அண்ணே வாங்கண்ணே. களம் திப்பனம்பட்டி அண்ணே எப்போ இருந்து அறிவிச்சிட்டு இருக்கு.
செட்டியூர் பதினேழு வெற்றி புள்ளிகளும் பூவனூர்
அண்ணே
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே பத்தொன்பது சுரண்டை.
பதினோரு வெற்றி புள்ளிகளும் ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
அண்ணே களம் திப்பனம்பட்டி அசல் பிரதர்ஸ் வந்துட்டாங்க.
Third raid Chettiyur third raid.
களம் Thippanapatti அசத்தல் பிரதர்ஸ் வந்துட்டாங்க. களம் Thippanapatti வாங்க.
Last three minutes of play.
ஒரு வெற்றி புள்ளி
கடைசி மூன்று நிமிட ஆட்டம்.
கிளாஸ் அடிச்சிடும், நேரம் இல்ல.
ஆர்பி அணியினர்.
குறும்பை கோட்டைக்குள் கலைஞர் கலைஞர் குளம் அணி வீரர். இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஐந்து பத்தொன்பதாயிரம் யூஎன் சுரண்டை அணிகள் தங்களை தயார்படுத்தும்படி கருதலாம்.
கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். ஜெயமாரி ஒப்பிட்டு சவுண்டா சோகாமரம் ரவுண்டு கிட்ட.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே யுஎஸ்எல் மேட்டூர் கில்லர் கிங் சாலங்குளம் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும்.
அண்ணே களம் திப்பனம்பட்டி அண்ணே வாரில வரலையா? வரல கிளாஸ் அடிச்சிடும்.
கலைஞர்குளம் கோட்டைக்குள் குறும்பை அணி வீரர் நம்பிக்கை நட்சத்திர ஆட்டக்காரர்.
களம் திப்பனம்பட்டி
இரு அணியினருக்கும் தலா ஒரு வெற்றி
ஒரு வெற்றி புள்ளி
மேட்ச்
புள்ளி.
மணி ரெண்டு வெற்றி புள்ளிகளும்
பூவனூர் தேர்ட் ரைட்.
சீக்கிரம் வாங்க அண்ணே.
மாணவர் பதினேழு வெற்றி புள்ளிகளும் பெற்று புள்ளி வித்தியாசமா ஐந்து.
களம் திப்பனம்பட்டி
ஏன்னா இந்த ஆட்டம் முடிஞ்சுட்ட ஜெயமாரி வெக்கால்பட்டி சவுண்டா
அண்ணே, களம் திப்பனம்பட்டி
இரண்டு வெற்றி புள்ளி குறும்பை, இரண்டு வெற்றி
சோகாமரம் வந்துருங்கண்ணே கிரவுண்டு கிட்ட.
இந்த
புள்ளி
அண்ணே கிளாஸ் விட்டுருமா?
ஆட்டம் முடிந்த மறுகணமே யுஎஸ்எல் மேட்டூர் அணியினருக்கு இரண்டு வெற்றி புள்ளிகள். பூவனூர் பதினான்கு, பாரதி செட்டியூர் பதினெட்டு.
களம் திப்பனம்பட்டி அணியினர்.
வெற்றி புள்ளி junior Kurumbai.
Last two minutes of play. கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். செட்டியூர் பதினெட்டு, பூவனூர் பதினாலு. புள்ளிகளின் வித்தியாசமோ நான்கு.
களம் திப்பனம்பட்டி சீக்கிரம் வாங்கண்ணே.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே யுஎஸ்எல் மேட்டூர் கில்லர் கிங் சாலங்குளம் தங்களை தயார்படுத்திக் கொண்டு ஆடுகளம் B அருகாமையில் வரும்.
அண்ணே இதே தொடர்ந்து star Dharmapuram Sundarapandiapuram Royal Sports Club ரெடியா இருங்களே, நேரம் ஆகக்கூடாது.
இரண்டு வெற்றி புள்ளிகள் ஜூனியர் குறும்பை. லைன்
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே யுஎஸ்எல் மேட்டூர் கில்லர் கிங் சாலங்குளம் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். ஆடுகளம் B.
Toss in by Asathal
இரண்டு வெற்றி புள்ளி junior Kurumbai.
Last one minutes of play. கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
இந்த ஆட்டமுறை மறுகணமே பத்தொன்பது வரும் குறும்பை.
செட்டியூர் இருபது, பூவனூர் பதினான்கு. புள்ளிகளின் வித்தியாசமும் ஆறு. Match முடிய போது யுஎஸ்எல் மேட்டூர் கில்லர் கிங் சாலங்குளம் என்ன B ground கிட்ட வந்துருங்க.
toss in by toss in by toss in by
மேட்ச் முடிய போது.
இரண்டு வெற்றி புள்ளிகள். புள்ளிகளின் வித்தியாசமும்
Asathal brothers Asathal brothers toss in by Asathal brothers choose and court main seven get in.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி பூவனூர். தேர்ட் ரைட் செட்டியூர் அணியினருக்கு தேர்ட் ரைட்.
ஏய் லைன் நம்பர் எங்க போனீங்க?
செட்டியூர் இருபது, பூவனூர் பதினைந்து. புள்ளிகளின் வித்தியாசமும் ஐந்து. மேட்ச் முடிய போது USL Mettur killer king Salangulam என்ன பி கிரவுண்ட் கிட்ட வந்துருங்க.
இந்த ஆட்டத்துக்கு radius line நம்பராக செயல்படுவார்.
மேட்ச் முடிய போது ஜெயமாரி வெக்கால்பட்டி.
இரண்டு வெற்றி புள்ளி, முத்தான இரண்டு. யுஎஸ்எல் மேட்டூர் கில்லர் கிங் சாலங்குளம் என்ன பி கிரவுண்ட் கிட்ட வந்துருங்க.
முதல் மொத்தான படையெடுப்பு களம் திப்பனம்பட்டி அசத்தல் பிரதர்ஸ் கோட்டைக்குள்.
மேட்ச் முடிஞ்சிட்டு இதில் செட்டியூர் அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.